அழகானவள் எந்த கோதைதானே, அழகானவள் எந்த கோதைதானே, எந்த மார்கழி பாதையின் நாயகிதானே, எந்த மார்கழி பாதையின் நாயகிதானே. அழகானவள் பேரழகானவள் எந்த கோதைதானே. கண்களில் கருணை பொங்கிடும் கோதை, கால்கள் உனை தினம் நாடும் கோதை. கண்களில் கருணை பொங்கிடும் கோதை, கால்கள் உனை தினம் நாடும் கோதை. கரங்கள் தினம் தொடுக்கும் மாலை கோதை, கரங்கள் தினம் தொடுக்கும் மாலை கோதை. அதை உந்தனுக்கு சூட்டி அழகு பார்க்கும் கோதை, அதை உந்தனுக்கு சூட்டி அழகு பார்க்கும் கோதை. அழகானவள் அழகானவள் எந்த கோதைதானே, எந்த மார்கழி பாதையின் நாயகிதானே, எந்த மாா்கழிப் பாதையின் நாயகிதானே. பாவை நோன்பு தந்தவள் கோதை, நாளும் கண்ணனை நினைத்தவள் கோதை. பாவை நோன்பு தந்தவள் கோதை, நாளும் கண்ணனை நினைத்தவள் கோதை. கண்ணனை கணவனாய் வரித்த கோதை, கண்ணனை கணவனாய் வரித்த கோதை. அந்த கண்ணனும் உனக்காக வந்தான் நேரில், அந்த கண்ணனுடன் கலந்தாள் இந்த மங்கள கோதை. அழகானவள் அழகானவள் எந்த கோதைதானே, எந்த மார்கழி பாதையின் நாயகிதானே, எந்த மார்கழி பாதையின் நாயகிதானே. நாயகிதானே, நாயகிதானே.